அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன புதன்கிழமை, அதாவது நவம்பர் 20 வந்து என்னோடய அத்தை பையனுக்கு கல்யாணம் முடிவாக இருந்தது. அதுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு தான், அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் கிளம்பி போயிட்டுருந்தோம். உடுமலையிலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். முன்னத்து நாளே அத்தையவங்கெல்லாம் வர சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் எனக்கு இங்கே வீட்டில் வேலை, அதோட பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால என்னால் போக முடியல. அதனால் காலையில் தான் கிளம்பி போனோம். கரெக்டாக நாங்கள் போய் அங்கே ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சார்பில் அந்த தட்டச்சீரெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாம் ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்க. டக்குன்னு போய் அவங்களோட ஒன்றா நானும் கலந்துக்கிட்டேன். இந்த ப்ளூ கலர் ஷர்ட் தான் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை, அதே போல் இந்த ப்ளூ சாரீ தான் அத்தை, அதாவது அப்பாவோட தங்கச்சி பையனுக்கு தான் மேரேஜு. அந்த பிளேட் டெக்கரேஷன்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாம் வந்து அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டில் எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே சேர்ந்து உட்காந்து பேசிட்டு டெக்கரேட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் அத்தை என்னையுமே சொல்லியிருந்தாங்க வர சொல்லி. என்னால் போக முடியல, அது எனக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஆனால் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க எல்லாமே. பார்த்திங்கன்னா அந்த டால்ஸு இதெல்லாம் மட்டும் ரெண்ட்டுக்கு வாங்கிட்டு மற்றபடியாக மற்ற பிளேட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக நீட்டாக அதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாக முதல்ல எல்லாம் வீட்லேயே எல்லாம் தான் செஞ்சிட்ருந்தோம். இப்போ தான் வந்து தனியாக வெளியே கொடுத்து செய்கிறோம். என்ன தான் வெளியே கொடுத்து செஞ்சாலும் நம்ம வீட்டில், அதாவது ஃபங்க்ஷனுக்கு முன்னத்த நாள் எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு அவங்கவுங்க ஒவ்வொரு ஐடியா கொடுத்து அந்த பிளேட்டெல்லாம் டெக்கர் பண்ணுறது ஒரு மாதிரி சந்தோஷமான விஷயமா இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் பெரியவங்க, அதாவது பொண்ணு வீட்டு சைடு ஒரு சைடும் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு சைடும் பெரியவங்க உட்காந்து அந்த உறுதி வார்த்தை, அதாவது எங்கள் பொண்ணை உங்கள் பையனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பேசி அந்த பத்திரிக்கையெல்லாம் படிப்பாங்க. ஃபங்க்ஷன், அதாவது கல்யாணமெல்லாம் எப்போ வச்சுருக்குது, எந்த டயத்தில் என்னங்கிறது எல்லாமே ஒரு இதில் இது பண்ணி உறுதி வார்த்தையாக தான் நிச்சயதார்த்தம். அது மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணும் மாப்பிள்ளையும் மாலை போட்டு ஸ்டேஜில் எல்லோரும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நிச்சயம் பண்ணுறதுக்கு அதுக்கு அவங்களும் ரெடியாகி பொண்ணு மாப்பிள்ளையும் அதே போல் ஸ்டேஜில் உட்காந்து பெரியவங்கெல்லாம் முதல்ல வந்து முக்கியமானவங்கெல்லாம் பொட்டு வச்சதுக்கப்புறம் வந்திருக்கிற கெஸ்ட்லேயும் எல்லோரும் லேடிஸ் எல்லாம் வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அது ஒன்று ஒன்றா போயிட்டுருந்தது. நானும் பார்த்திங்கன்னா நான் என்னோடய கோ சிஸ்டர் எல்லோரும் போய் பொட்டு வைக்கிறதுக்கு கலந்துக்கிட்டோம்.
அத்தை பையன்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் தூக்கி வளர்த்த பையங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அவனுக்கு ஒரு ஃபங்க்ஷன், அவன் கல்யாண மாப்பிள்ளையாக உட்காந்துருக்கிறான். எங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் தூக்கி வளர்த்த பையன் இப்போ பெருசாகி அவரும் லைஃப்பில் செட்டில் ஆக போகிறாருங்கிற அதெல்லாம் வந்து மனசுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமான இதாக இருந்தது. நான் போய் பொட்டு வைக்கும்போதே பொண்ணுக்கிட்ட அப்படித்தான் சொன்னேன், நல்லா பார்த்துக்கம்மா, நாங்கள் தூக்கி வளர்த்த பையன் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு அறிமுகமாயிட்டு எல்லாம் பேசிட்டு கன்னத்துல எல்லாம் நான் சந்தனம் பூசி விடுவேன்னு சொன்னேன். அக்கா வேண்டாக்கா அப்படின்னெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தா. அதெல்லாம் முடியாது சாமி, அதெல்லாம் பூசினா தான் மாப்பிள்ளை மாதிரியே தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாம் அழகாக பொட்டு வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்திருக்கிற எல்லா ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் போய் நல்லபடியாக எல்லாம் பேசிட்டு அப்புறம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வீட்டுக்கிட்ட வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் அது மாதிரியெல்லாம் போயிட்டுருந்தது. அதனால் சரி ஆளுகளையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்குது, வீட்டுக்கிட்ட கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வீட்லேயும் சொல்லிவிட்டு நான் ஃப்ரீ ஆகிட்டு வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்படித்தான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Sanju ma's vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Sanju ma's vlog எப்போவும் உங்கள் கூட. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் எங்கள் குழந்தைகளுக்கும்.